காசாவில் இஸ்ரேல் படைகளால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை அறுபத்து நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறாக அதிகரித்துள்ளது. அத்துடன் ஒரு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களால் காசா முழுவதும் உள்ள மருத்துவமனைகளில் நாற்பத்தோரு இறப்புகள் பதிவாகியுள்ளன. இஸ்ரேலிய விமானப்படையின் கூற்றுப்படி, ஆபரேஷன் கிடியான்ஸ் சாரியாட்ஸ் டூ இன் போது காசா நகரத்தின் மீது இஸ்ரேலிய விமானப்படை கடுமையான தாக்குதல்களை நடத்தி முன்னூற்று அறுபதற்கும் மேற்பட்ட இலக்குகளை அழித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகை உலுக்கிய இரட்டை கோபுர தாக்குதல் நடந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் நிறைவுற்றுவிட்டன. தாக்குதல் நடத்தப்பட்ட செப்டம்பர் பதினொன்று அமெரிக்காவில் கருப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நியூயார்க்கில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி அல் கொய்தா தீவிரவாதிகள் பயணிகள் விமானத்தை கடத்தி உலக வர்த்தக மையம், அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் மற்றும் பென்சில்வேனியாவில் தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரக்கணக்கானோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த இத்தாக்குதல்களுக்கு ஒசாமா பின் லாடனும் அல் கொய்தாவும் பொறுப்பேற்றனர். இது ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா தலைமையிலான போருக்கு வழிவகுத்தது குறிப்பிடத்தக்கது. ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டி பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் அவர் விடுத்துள்ள வாழ்த்து குறிப்பில், உலகமே ஒரு குடும்பம் என்ற கொள்கையால் ஈர்க்கப்பட்டு தனது முழு வாழ்வையும் சமூக மாற்றத்திற்கும் சகோதரத்துவ உணர்வை வலுப்படுத்துவதற்கும் மோகன் பகவத் அர்ப்பணித்ததாக பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் பாரத தாயின் சேவையில் அவரது நீண்ட நெடிய ஆயுளுக்காக தாம் பிரார்த்திப்பதாக வாழ்த்து குறிப்பில் பிரதமர் மோடி கூறியுள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.